சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டு ஒன்றாம் வசனம். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தருக்கு பயப்படுதல் என்பது தீமையை வெறுப்பது என்று வேதாகமத்தில் வாசிக்கலாம். அதற்காக தீமையை மட்டும் வெறுப்பேன், நன்மை செய்ய மாட்டேன் என்று இருக்கக்கூடாது. நன்மையை செய்வதுதான் அவருடைய வழிகளில் நடப்பதற்கான ஆதாரம். உதாரணமாக தேவ பயமும் மன்னிப்பும் ஒருங்கிணைந்தே செல்லும். நாம் ஒருவரை மன்னிக்கின்ற சூழ்நிலையில் இருக்கும்போது மன்னித்துவிட வேண்டும். அப்பொழுதுதான் நாம் அவருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடக்கின்றவர்களாக இருக்க முடியும். இல்லையென்றால் நாம் நம்முடைய வழியில் நடக்கின்றவர்களாக இருப்போம். ஒருவரை மன்னியாமல் போவதற்கு அநேக காரணங்கள் இருக்கலாம். இருப்பினும் மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழிகள் மரணத்திற்கு ஏதுவான வழிகளாக இருக்கும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தேவன் நம்மை மன்னித்திருக்கிறார். அதுபோல அவருடைய பிள்ளையாக இருக்கின்ற நாமும் மன்னிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். தேவ பிள்ளைகளே, நாம் உண்மையாகவே தேவனுக்கு பயப்படுகின்றவர்களாக இருப்போமானால் அவருக்கு பிரியமான வழிகளில் நடந்து அவரை பிரதிபலிக்கின்றவர்களாக இருப்போம். அதுவே கர்த்தருக்கு பயப்படுகின்ற பயம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.